வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, இன்றும் ஒரு முக்கியமான செய்தியோடு இணைகின்றோம். இந்த செய்தி முன்கூட்டியே நாங்கள் கூறுவதாக இருந்தால் அர்ச்சுனா தொடர்பான செய்தி, அர்ச்சுனாவின் கோடிக்கணக்கான சொத்துக்கள் தொடர்பான செய்தி, அர்ச்சுனாவின் கள்ளப்பணம் மற்றும் பினாமி மூலமாக சேர்க்கப்பட்டு வைத்திருக்கின்ற பணம், அர்ச்சுனாவிடம் இருக்கும் வெளிநாட்டிலே இருக்கின்ற வருகின்ற கோடி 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 மில்லியோன் டாலர்கள் எங்கே எப்படி இருக்கிறது என்பதை நாங்கள் ஆராயப் போகின்றோம். தயவு செய்து முடிவு வரை இந்த வீடியோவை பாருங்கள். பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு முழுமையான விடயம் கிடைக்கும். கீழே பதிவிலே யதார்த்தமான கருத்துக்களை தயவு செய்து முழுமையாக பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கட்டாயம் எழுத வேண்டும். இது நாங்கள் யதார்த்தமாக ஊகித்து அதை விட பலரோடு பேசி அர்ச்சுனாவின் ஆதரவாளர்கள் எதிராளர்கள் ஓடு பேசித்தான் நாங்கள் இந்த முடிவுக்கு வந்திருக்கணும். அதை விட நாங்கள் போராட்ட காலத்திலே மக்கள் உதவி செய்த இயக்கங்களுக்கு உதவி செய்த உதவி செய்த மக்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி உதவி செய்தார்கள், எப்படி ஏன் செய்தார்கள், எப்படி செய்தார்கள் என்பதையும், அதை தாண்டி அடுத்ததாக சீமானுக்கு உதவி செய்த வெளிநாட்டு மக்கள் என்று பார்க்கின்ற பொழுது அடுத்ததாக அர்ச்சுனாவுக்கு பல கோடி பணங்கள் சென்று கொண்டிருக்கிறது என்று எதிர்த்தரப்பால் கூறப்படுகின்ற உண்மையோ பொய்யோ என்பதை நாங்கள் இங்கே அலசுவதற்காக இருக்கின்றோம். தயவு செய்து எதிராக இயங்குகின்றவர்களும் ஆதரவாக இயங்குகின்றவர்களும் தயவு செய்து இதனை கேளுங்கள். தயவு செய்து தமிழ் ஒரு சுத்தமான மொழி, தமிழை நாங்கள் மதிக்கின்றோம். நீங்கள் யாராவது தமிழராக இருந்தால், தமிழை மதிப்பவர்கள் இருந்தால் தயவு செய்து கொச்சை எழுத்துக்களில் பதில்களை போடாதீர்கள். எங்கேயாவது உங்களுடைய முகநூல் கூட நீங்கள் கொச்சையாக தூஷணத்தில் அப்படி இப்படி என்று வார்த்தை பிரயோகங்களோ அல்லது மொழிநடையில் போட்டீர்களாக இருந்தால் உங்களுடைய மானம்தான் கப்பலேறும், தமிழுடைய மானம் அல்ல. தமிழை தவறாக பா பாவிக்காதீர்கள். நீங்கள் ஒரு தமிழர்கள், நாங்கள் அனைவரும் சகோதரர்கள், ஒரே குடும்பம் என்று நாங்கள் நாங்கள் யூதர்களை போன்றவர்கள் என்று கூறுவதாக இருந்தால் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதே வேளையில் எங்கள் மொழியை கொச்சைப்படுத்தக்கூடாது. இந்த கொச்சை வார்த்தைகள் கூட அழிக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டியவர்கள். அப்படியான வார்த்தை பிரயோகம் பிரயோகிக்கின்றவருக்கு சட்டபூர்வமாக நடவடிக்கை எடுப்பதற்கான சட்டம் கூட வர வேண்டும். அதனால் தமிழை தமிழாக எழுதுங்கள். உங்களுடைய யதார்த்தமான உண்மையான கருத்தை, சரி தவறை நீங்கள் உண்மையான கருத்தை சரியாக கீழே கொமெண்ட்ஸில் எழுதுங்கள். சரி, நாங்கள் உள்ளே உள்ளே நுழைந்து அவருடைய சொத்து கணக்குகளை ஒரு கால் ஆதாரபூர்வமாக யதார்த்தபூர்வமாக பார்ப்போம். ஆம், அர்ச்சுனா அவர்கள் எப்பொழுது புறப்பட்டார்? அதாவது சாவகச்சேரி அந்த ஆர்ப்பாட்டத்தின் பிற்பாடு அர்ச்சுனா அடக்கி வைக்கப்பட்ட, கட்டி போடப்பட்ட, அவுத்து விடப்பட்ட, அறுத்து கொண்டு வந்த காளையாக அவர் திடீரென ஒரே இரவிலே அவர் அவரை உச்சத்துக்கு ஊடகங்கள் கொண்டு விட்டன. அப்படியே படிப்படியாக அவருடைய மும்மொழி ஆளுமை, அதைவிட அவருடைய புத்திசாலித்தனம், அவருடைய எதையும் மண்டையில் எடுத்துக்கொள்ளாத தனம், அதாவது யார் கேலியாய் பேசினாலும் சரி, வாழ்த்தினாலும் சரி, தூற்றினாலும் சரி, யாருக்கும் கொடுக்க வேண்டிய பதிலை நேரடியாக முகத்துக்கு நேரு கொடுத்துவிட்டு அவர் வழக்குகளில் சர்ச்சைகளில் ஈடுபட்டாலும் கூட பாராளுமன்றத்தில் கூட சென்று ஆளுகின்ற ஆளுங்கட்சி முதல்வரையே, ஆளுங்கட்சி ஜனாதிபதியே திட்டி தேவாங்கடித்து மற்றவர்களை கொச்சையாகவும் வாழ்த்தியும் தூத்தியும், ஒருதரை பேசுவார் வாழ்த்தி, பேந்து தூற்றி பேசுவார், தூற்றி பேசுவார் வாழ்த்தி பேசுவார், பேந்து மற்றும் தனி ஒரு இனத்துக்காக மாத்திரமில்லை இஸ்லாமிய இனத்துக்காக கூட குரல் கொடுத்திருந்தார். அது சரி தவறு, சட்டம் சட்டத்துக்கு தாண்டி என்பதை தாண்டி அது அவர் சில வேளைகளில் இஸ்லாமிய மதத்திலே உள்ளவர்களை கையுக்குள் போட்டுக் கொள்வதற்காக, ஆதரவை பெறுவதற்காகவோ அல்லது அதிலே அந்த கொள்கையோடு இணங்கி போகின்றவர்களை தன் பக்கம் இழுப்பதற்காகவோ தெரியவில்லை. அது அவருடைய பிரச்சனை. இருந்தாலும் கூட இவருடைய சொத்து விவரம், இவருக்கு வருகின்ற வருமானம் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஆரம்ப காலகட்டங்களிலே இவர் ஏழை கடனிலே இருக்கின்றேன், எழுபத்தைந்து லட்சத்துக்கு மேற்பட்ட கடனிலே காரை வைத்திருக்கின்றேன் என்று கூறியவர், வீட்டு வாச வாடகை கட்டக்கூட காசில்லை, பெட்ரோலுக்கு கூட காசில்லை என்று கூறிய ஒருவர் இப்பொழுது பாராளுமன்ற இல தேர்தலில் இருந்து இப்பொழுது யாழ் முதல்வர் தேர்தலுக்கு கூட ஆளை நிறுத்தி கொண்டிருப்பவர், உலக நாட்டிலே இருந்து பல உதவிகள் கிடைத்து கொண்டிருக்கின்ற என்று பல முகநூல்களிலேயும் பல யூடியூப் சேனல்களிலேயும் பல கோடிக்கணக்கான சொத்துக்களை அவருடைய எக்ஸ் வைஃப், அதாவது முன்னாள் மனைவியின் பெயரிலும் மற்றும் அவருடைய காதலியின் பெயரிலும் அல்லது அவருடைய சொந்தக்காரருடைய பெயரிலும் அவருடைய பெயரிலும் இருப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் இதற்கு எதற்கும் ஆதாரம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் கூட அர்ச்சுனா சில சர்ச்சைகளை கிளப்பி விடுவது போல அப்படி யூடியூப் சேனல்காரர்களும் பல சர்ச்சைகளை கிளப்பி இவருக்கு கோடி இருக்கிறது, அங்கே இருக்கிறது, இங்கே இருக்கிறது, ஏழு கோடிக்கு வீடு இருக்கிறது, பத்து கோடி, இது எப்படி இவருக்கு வந்தது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவர்கள் கூறுகின்ற குற்றச்சாட்டு, வெளிநாட்டிலே இருப்பவர்கள் இவர்களுக்கு அள்ளி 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 கொடுக்கிறார்கள், டொலர் டொலராக உண்டியல் மூலமாகவும் வங்கி மூலமாக அனுப்புகிறார்கள். அதிலே இவர் அங்கே சாப்பிடுகிறார், இங்கே சாப்பிடுகிறார், அங்கே ஹோட்டல் போட்டு தங்குகிறார், அவரோடு தங்குகிறார், இவரோடு தங்குகிறார். தயவு செய்து இங்கே ஒரு விடயத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். வெளிநாட்டிலே இருக்கின்ற தமிழர்கள் வெக்கையும் சினோவும் பனியும் தாங்கி கஷ்டப்பட்டு ஒரு வேலைக்கு நான்கு வேலை செய்து உழைக்கின்ற ஒரு கடினமான இலங்கையில் கஷ்டப்படுபவர்களை விட அதிகமாக கஷ்டப்பட்டு வேலை செய்கின்ற தாய் தந்தை பிள்ளைகள் என்று இரவு பகலாக பாடுபடுகின்ற, இரவு பகலாக முழித்திருந்து படிக்கின்ற பிள்ளைகள் இவர்கள் இலகுவாக பணத்தை அர்ச்சுனாவுக்கு அள்ளி கொடுப்பவர்கள் கொடுக்கவும் மாட்டார்கள். முதலாவது. இரண்டாவது, நான் கொடுக்கிறேன் நீ கொடுக்கிறேன் என்று யூடியூப் சேனல் நடாத்துவதற்காக சிலர் அவருக்கு ஏதாவது நூறு இருநூறு ஈரோக்களையோ டொலர்களையோ அனுப்பிவிட்டு அவருடைய செய்திகளையும் எடுத்து அவர்களுடைய உறவாடி கொண்டு அவர் மூலமாக, அர்ச்சுனா மூலமாக அவர்கள் பிழைப்புவாதம் நடத்துகிறார்களே தவிர அது எந்த யூடியூப் சேனலாக இருக்கட்டும், அதாவது அர்ச்சுனாவுக்கு பகிரங்கமாகவோ மறைமுகமாகவோ ஆதரவு செலுத்துகின்ற அத்தனை யூடியூபர்களும் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு செலுத்த வேண்டும், மக்களுக்கு ஆதரவு செலுத்த வேண்டும், அல்லது மக்கள் தொண்டனுக்கு ஆதரவு செலுத்த வேண்டும், அர்ச்சுனாவை அங்கே ஆக்க வேண்டும் இங்கே ஆக்க வேண்டும் என்று வீடியோ போடுவதில்லை, வக்காலத்து வாங்குவதில்லை. அர்ச்சுனாவை பற்றி பேசினால் எங்களுக்கு கூட அதிக வியூவர்ஸ் வருகிறது. அதற்காகத்தான் இந்த யூடியூப்பர்கள் அனைவரும் அனைவரும் ஒருவர் கூட இல்லை, அர்ச்சுனாவும் கூட தன்னுடைய யூடியூப்பை ஆரம்பித்தது அதிலே இருந்தும் ஒரு வருமானத்தை எடுத்துக்கொள்ளலாம், எடுத்து தன்னுடைய செலவை கட்சி செலவுக்கு பார்க்கலாம் என்றுதான். அதை விட கௌசல்யாவின் பெயரிலும் ஒரு யூடியூப் சேனல் நடாத்தப்பட்டு கொண்டிருக்கு. அதுவும் ஒரு வியாபார நோக்கம், பணம் இழை புழைக்கும் நோக்கத்தோடு அவர் அந்த யூடியூப் சேனலை. அதை விட அவருக்கு தெரியும் தன்னை எப்பொழுது ஊடகங்கள் தன்னோடு நிற்பவர்கள், தன்னை எதிர்ப்பவர்கள், மற்றது நிற்பவர்கள் எப்பொழுது தூக்கி எறிவார்கள் என்று அவரால் கூற முடியாது. அதனால் தன்னை பாதுகாத்துக் கொள்கின்ற ஒரு தூர நோக்கோடு, ஒரு தூர சிந்தனையோடு, இதுவும் அர்ச்சுனாவின் வெற்றிக்கும் அவருடைய வாழ்க்கைக்கும் ஒரு சாத்தியமான விடயம். அதாவது தூர நோக்கு பார்வை, யாரையும் நம்பாமல் தன் காலில் நிற்க வேண்டும் என்று மற்றவர்களிடம் துணிந்து கேட்கிறார். எங்களுக்கு இவ்வளவு காசு இருக்கு, இவ்வளவு இல்லை, இப்படி இப்படி எங்களுக்கு நீங்கள் போடுங்கோ, நீங்கள் போட்டால் தான் எங்களுக்கு இந்த கட்டுப்பணம் கட்ட முடியும், அடுத்த தேர்தலில் போக முடியும், தேர்தலுக்கெல்லாம் எங்களுக்கு நாங்கள் பிரச்சாரம் செய்கிறோம்டா முகநூலைத்தான் நம்பி இருக்கிறோம், பத்திரிகைகளுக்கு போனால் அங்கே வந்து லட்சக்கணக்கில் கொடுக்க வேண்டி வரும் என்று அவர் கூறுகின்ற போட்ட செவியை கூட நாங்கள் ஒலிபரப்பி இருக்கின்றோம். இந்த வேளையில் நாங்கள் கூற இருப்பது, ஒட்டுமொத்தமாக வெளிநாடுகளிலிருந்து கோடிக்கணக்கில் அர்ச்சுனாவுக்கு பணம் வரவில்லை. நூறு இருநூறு வரும், ஆயிரம் கூட ஒருவர் அனுப்பியிருந்தால் அது உண்மையிலேயே விரல் விட்டு எண்ண வேண்டிய விடயமாக இருக்கு. அவர் பகிரங்கமாக அர்ச்சுனா கேட்கிற என்னுடைய செலவுக்கும் கட்சி செலவுக்கும் பணம் அனுப்புங்கள் என்றுதான் கேட்கிறார் தவிர, முன்கூட்டியே கேட்டது போல மக்களுக்கு கொடுப்பதற்கு பணம் அனுப்புங்கள், அவர்களுக்கு கொடுக்கிறேன் இவர்களுக்கு கொடுக்கிறேன் என்று கேட்கவில்லை. பகிரங்கமாக ஒட்டுமொத்தமாக உண்மையாக கேட்கிறார், நாங்கள் இப்படி இப்படி. அதனால் இங்கே இருந்து சாப்பிட்டு விட்டு அந்த முகநூல்களிலே விமர்சனம் எழுதுவதற்காக அர்ச்சுனாவை வாழ்த்தியும் தூற்றியும் பல கூட்டம் எழுதி கொண்டிருக்கிறது. அந்த வாழ்த்தி எழுதுகிற கூட்டங்களும் பல கூட்டம் திரும்பி மாறி அவருக்கு அடித்து கொண்டிருக்கிறது. அதே வேளையிலே தூற்றியவர்களும் ஒரு சிலர் அவர் அவருடைய சில நல்ல குணங்களை வாழ்த்தி எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ஒவ்வாத குணங்களை, அவருடைய சர்ச்சையான விஷயங்களை ஒதுக்கிவிட்டு நல்ல விடயங்களுக்கு ஆதரவு செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட வெளிநாடுகளில் பணம் என்கின்ற பொழுது உடனடியாக டெலிஃபோனை ஆஃப் பண்ணி வைத்துவிட்டு வெளிநாட்டுக்காரர் இருந்துருவார். காரணம், அர்ச்சுனாவின் கட்சியை வளர்க்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை வெளிநாட்டிலே இருக்கின்ற எந்த தமிழனுக்கும் இல்லை. காரணம், இலங்கையிலே எந்த அரசியல்வாதி, இஸ்லாமியனாக இருக்கட்டும், சிங்களவனாக இருக்கட்டும், தமிழனாக இருக்கட்டும், அந்தந்த இனங்களுக்கு இவர்கள் வந்து ஒன்றையும் வெட்டி புடுங்க போவதில்லை. கத்தலாம் குளறலாம், தங்களுடைய அர்ச்சுனா உட்பட, ஸ்ரீதரன் உட்பட, டக்ளஸ் தேவானந்தா உட்பட, அங்கஜன் உட்பட, சாணக்கியன் உட்பட, பிள்ளையான் உட்பட, கருணா உட்பட, ரணில் உட்பட, கோத்தபாய உட்பட மற்றும் ராஜபக்ச உட்பட அனைவரும் ஒரு தன்னலவாதிகள், தங்களுக்காக அரசியல் செய்பவர்கள், பொழுதுபோக்காக அரசியல் செய்பவர்கள், ஒரு கெத்துக்காக அரசியல் செய்பவர்கள், பிழைப்பு வாதத்துக்காக அரசியல் செய்பவர்கள்தான் அதிகம். எழுபத்தைந்து வீதமானத்துக்கு மேற்பட்டவர்கள் தங்கள் பரம்பரையை கொண்டு வந்து இது ஒரு தொழிலாக்க வேண்டும், பிழைக்க வேண்டும் அரசியல் செய்பவர்களை தவிர, இது வெளிநாட்டிலே இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் தெரியும். அனைத்து மக்களும் முன்பு இயக்கங்களுக்கு உதவி செய்தார்கள். பல இயக்கங்கள் அழிக்கப்பட்டதன் பின்பாடு சரி ஓகே நாங்கள் ஒரு இயக்கத்துக்கு உதவி செய்வோம், தானா வீணா பூனா இயக்கத்துக்கு உதவி செய்தார்கள். அங்கே நடந்த அந்த ஊழல்கள், அவர்கள் பெற்ற பணத்தை சூறை வெளிநாடுகளிலே சூறையாடிய விதம், இதெல்லாம் மக்களுக்கு அதிருப்தி. இந்த இதில் பார்க்கின்ற பொழுது அர்ஜுனா மக்களுக்கு, வெளிநாட்டிலே இருக்கின்ற மக்களுக்கு ஒரு ஜுஜுபி என்று சொல்வார்களே, அப்படி அவர்கள் கடைசி வரையும் நாங்கள் அர்ச்சுனாவை கொச்சியாக கூறவில்லை. இருந்தாலும் அர்ச்சுனாவுக்கென்று காசு அனுப்புகின்றவர்கள் கோடிக்கணக்கு அனுப்பியதென்பதும், அர்ச்சுனா இலங்கையில் உழைத்து ஏதோ ஒரு வழியில் உழைத்து கோடிக்கணக்கில் சொத்துக்களை வைத்திருத்திருக்கலாம் வைத்திருக்கலாம் அது நாங்கள் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வெளிநாட்டு பணத்திலே, வெளிநாட்டுக்காரர் அனுப்புகின்ற பணத்திலே அர்ச்சுனா கோடிக்கணக்கில் வீடு வைத்திருக்கிறார், வாங்கியிருக்கிறார். அதுவும் குறிப்பிட்ட காலத்திலே கோடிக்கணக்கில் வீடு வாங்கியிருக்கிறார். அதைவிட முன்னாள் மனைவியின் கணக்கிலே எக்கச்சக்கமாக இருக்கிறது, இப்பொழுது இருக்கின்ற மனைவியிலே எக்கச்சக்கமாக இருக்கிறது, காதலியின் பேரில் எக்கச்சக்கமாக இருக்கிறது, உறவினர்கள் பேரில் எக்கச்சக்கமாக இருக்கிறது, அர்ஜுனாவின் அக்கௌண்டில் எக்கச்சக்கமாக இருக்கிறது என்பது கூறுவது நிச்சயமாக அப்பட்டமான பொய். காரணம், இன்னொரு வகையில் பாருங்கள், அவரிடத்தில் எங்கேயாவது அவர் மற்றும் அவருடைய உறவினர்கள் அவருடைய பினாமிகள் என்று அறிகின்ற பொழுது நிச்சயமாக புலனாய்வுத்துறை அவரை பின்தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இது ஒரு மறைக்க முடியாத உண்மை, இது பகிரங்கமாக கூற முடியாத உண்மை. புலனாய்வுத்துறை நிச்சயமாக அருணா அர்ஜுனாவின் பிஹேவியர், அவருடைய பேசுகிற பேச்சு எல்லாவற்றையும் வச்சு புலனாய்வுத்துறை ஒரு பக்கமல்ல, நான்கு பக்கமும் எட்டு பக்கமும் பத்து திக்கில் இருந்தும் புலனாய்வுத்துறை அவர் சூழ்ந்திருக்கிறது. இவர்களுடைய நடத்தை, போகின்ற வரத்து, வெளிநாட்டிலிருந்து உதவி செய்கின்ற தொகை எப்படி போகிறது, எப்படி வருகிறது, இது எல்லாம் புலனாய்வுத்துறைக்கு நிச்சயமாக இது தெரியும், தெரியாமல் இல்லை. அதனால் அது அர்ச்சுனாவுக்கும் தெரியும். அதனால் இந்த பணம் வருகிறதா இல்லையா என்பது சட்டபூர்வமாக யாரும் நிரூபிக்க முடியாது. இதிலே உண்மை தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது வீதம், நூறு வீதம் இதில் உண்மை இல்லை. அர்ச்சுனா வெளிநாட்டு பணத்தில் எடுத்து வருகின்ற பணத்திலே சில வழியில் ஒரு நாள் இரண்டு நாள் கொட்டலில் போய் சாப்பிடலாம், கொட்டலில் தங்கலாம், ஒரு நாள் இரண்டு நாள் செலவழிக்கலாம், இல்லை என்று இல்லை. ஆனால் சொத்து சேர்க்கின்ற அளவிற்கு, அர்ச்சுனாவின் சொத்து சேர்க்கின்ற அளவிற்கு வெளிநாட்டிலே இருந்து பணம் அனுப்புவதற்கு, அதாவது அவருக்கு ஆதரவு வழங்குகின்ற அந்த யூடியூப் சேனல்காரர்கள் உட்பட அவருடைய செய்திகளை உடனடியாக போட்டு பிரசுரிக்கின்றவர்கள் உட்பட, அர்ச்சுனாவை வச்சு பிழைப்பவர்கள், கௌசல்யாவை வைத்து பிழைக்கின்ற வெளிநாட்டிலே இருக்கின்ற உள்நாட்டிலே இருக்கின்ற யூடியூப் சேனல் உட்பட நிச்சயமாக அவருக்கு யாருமே கோடிக்கணக்கில் பணம் கொடுத்து அவர் அதை எடுத்து வீடு வாங்குகின்ற அளவிற்கு சாத்தியமே இல்லை. யதார்த்தமாக பேசுங்கள், உண்மையை பேசுங்கள். இது பொய்யான கருத்து, பொய்யான வதந்தி. இந்த செய்தி அர்ச்சுனாவுக்கு ஆதரவாகவோ எதிராகவோ இல்லை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். யதார்த்தம் இதுதான். தயவு செய்து உங்களுடைய செய்திகளை, செய்தி தளங்களை நடாத்துங்கள். யதார்த்தமாக உண்மையான செய்திகளை போடுங்கள். அதிலே பத்து பேர் போய் அந்த செய்திகளை பார்த்தாலும் அந்த பத்து பேரும் உங்கள் ஊடகத்திலே ஒரு நன்மதிப்பை ஏற்படுத்தும் என்பது Lanka4 ஊடகத்தினுடைய அசைக்க முடியாத கருத்து. எங்களுடைய யதார்த்தமான செய்திகள் பிடித்தவர்கள் தயவு செய்து எங்களுடைய யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக உங்களுக்கு செய்திகள் கிடைக்கும். அத்தோடு கூட எங்களுடைய முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். மற்றும் விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு W W W dot Lanka four dot com, W W W dot L A N K A நான்கு டாட் காம் இந்த இணையதளத்திற்கு சென்று எங்களுடைய செய்திகளுக்கும் எங்களுடைய ஊடகத்தின் நடுநிலைத்தன்மைக்கும் ஆதரவாக உள்ளவர்கள், எங்களுடைய செய்திகளை பிடித்தவர்கள் எங்களுக்கு ஆதரவு தருமாறு இருகரம் கூப்பி உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். இலங்கையன் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.